வா வா அம்மா என்றழைத்தேன். வா வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னை தான் அழைத்தேன். வா வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னை தான் அழைத்தேன். போ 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 என்று சொல்லிவிடாதே. போ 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 என்று சொல்லிவிடாதே. பிள்ளை என்னை நீயும் தள்ளிவிடாதே. பிள்ளை என்னை நீயும் தள்ளிவிடாதே. வா வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னை தான் அழைத்தேன். வா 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 வா. அலையில் அகப்பட்டு மலையில் மிதிப்பட்டு உலையில் வதைப்பட்டு வந்தேனம்மா. அலையில் அகப்பட்டு மலையில் மிதிப்பட்டு உலையில் வதைப்பட்டு வந்தேனம்மா. அலையில் படகாக மலையில் துணையாக உலையில் பனியாக வருவாயம்மா. அலையில் படகாக மலையில் துணையாக உலையில் பணியாக வருவாயம்மா. உலையில் பணியாக வருவாயம்மா. உலையில் பணியாக வருவாயம்மா. வா வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னை தான் அழைத்தேன். வா வா அம்மா என்றழைத்தேன். பிறவி பல கொண்டு விதியின் கையில் வெந்து, பிறவி பல கொண்டு விதியின் கையில் வெந்து மதியும் மயங்கிட துவண்டேனம்மா. பிறவி பல கொண்டு விதியின் கையில் வெந்து மதியும் மயங்கிட துவண்டேனம்மா. விதியை அறிவித்து மதியை தெரிவித்து பிறவி தன்னை விட அருள்வாயம்மா. விதியை அறிவித்து மதியை தெரிவித்து பிறவி தன்னை விட அருள்வாயம்மா. பிறவி தன்னை விட அருள்வாயம்மா. பிறவி தன்னை விட அருள்வாயம்மா. வா வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னைத்தான் அழைத்தேன். போ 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 என்று சொல்லிவிடாதே. போ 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 என்று சொல்லிவிடாதே. பிள்ளை என்னை நீயும் தள்ளிவிடாதே.
வா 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 அம்மா வா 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 அம்மா என்றழைத்தேன். பிழைகள் பல செய்து வினைகள் தமை கொய்து முகமும் வெதும்பிட வீழ்ந்தேனம்மா. பிழைகள் பல செய்து வினைகள் தமை கொய்து முகமும் வெதும்பிட வீழ்ந்தேனம்மா. கலைகள் எடுத்திட்டு வினைகள் அறுத்திட்டு மனதில் உனை நெய்ய அருள்வாயம்மா. கலைகள் எடுத்திட்டு வினைகள் அறுத்திட்டு மனதில் உனை நெய்ய அருள்வாயம்மா. மனதில் உனை நெய்ய அருள்வாயம்மா. மனதில் உனை நெய்ய அருள்வாயம்மா. வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னை தான் அழைத்தேன். வா வா அம்மா என்றழைத்தேன். வருந்தி வருந்தி உன்னை தான் அழைத்தேன். போ என்று சொல்லிவிடாதே, போ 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 என்று சொல்லிவிடாதே. பிள்ளை என்னை நீயும் தள்ளிவிடாதே. வா வா அம்மா வா வா அம்மா.